بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழகத்தில் சர்வதேச பிறையை பின்பற்றக்கூடாது, நாம் இங்கே பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றக்கூடிய உள்ளூர் பிறையை தான், தமிழகத்தில் காணப்படக்கூடிய அந்த பிறையை தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்து சில வீடியோக்கெல்லாம் பேசியிருந்தோம். அப்போ அதை பற்றியும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, சர்வதேச பிறையின் அடிப்படையில் சிலர் தனித்து செயல்படுறாங்க பார்த்தீங்களா. இவங்க வந்து ஒரு சில வாதங்களை மக்கள் மத்தியில் வைக்கிறாங்க. அந்த வாதங்களை வைத்து தங்களுடைய கருத்தை வந்து இதுதான் சரியானது, சர்வதேச பிறை நிலைப்பாடு தான் சரியானது என்று நிறுவுவதற்கு சில முயற்சிகளை செய்கிறாங்க. அதில் ஒரு வாதம் தான் என்னென்னு சொன்னால், லைலத்துல் கத்ர் இரவை நம்ம எப்படி வந்து அடையிறது? ஏன்னா நாம் வந்து தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் சவுதியோட ஒரு நாள் பின்தங்கிடுறோம். சவுதி நமக்கு ஒரு நாள் முன்னாடி போயிடுறாங்க. அப்போது லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒரு இரவு தான் அப்படின்னு சொன்னால், அப்போ லைலத்துல் கத்ர் இரவு நாம் வந்து ஒற்றைப்படை இரவுகளை தேட வேண்டும்னு வருது. இப்போ சவுதியில் ஒற்றைப்படைன்னா பின்னாடி பார்த்த நாம் இரட்டைப்படையில் இருப்போம். அப்போ எப்படி? அதனால தான் சொல்கிறோம் சர்வதேச பிறை தான் சரி என்று ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இதே வாதத்தை தான் அரஃபா நோம்புக்கும் வைக்கிறாங்க. அரஃபா நோம்பில் ஹாஜிகள்லாம் கூடுறது வெளியே இருக்கக்கூடிய மக்கள் அரஃபா நோம்பு வைக்கணும். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சர்வதேச சவுதியில் பாடக்கூடிய பிறையை நம்ம எடுத்துக்கிட்டால் தான் இது சரியாக வரும் அப்படின்ற ஒரு கருத்தையும் வைக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றி நம்ம என்னன்றது தெரிஞ்சுக்குவோம். முதலாவது விஷயம், லைலத்துல் கத்ர் இரவை ஒரே நாளில் அடையிறது. லைலத்துல் கத்ர் இரவை எல்லா மக்களும் ஒரே நாளில் அடைவது என்பது கட்டாயமா? மார்க்கத்தில் அது வந்து கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கா? அப்படி எதுவும் வந்து ரசூல்லா ரசூல்லா வந்து அந்த மாதிரி சொன்னதாக தகவல் இருக்கா? மக்கள் அனைவரும் லைலத்துல் கத்ர் இரவை ஒரே இரவு தான் அடையணும். அது ஒரு இரவு தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஒரு இரவை அடைவதற்கு உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் ஒரு நாளில் என்ன செய்யணும், அதை அடையணும் என்று அந்த அதை குறித்து ரசூல்லா எதுவும் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்திருக்காங்களா? ஏதாவது மக்களுக்கு வந்து கட்டளை பிறப்பித்தார்களா? சரி, ரசூல்லாவுக்கு அப்புறம் பார்க்குறோம், நான்கு கலீஃபாக்குடைய ஆட்சி காலத்தில் நான்கு கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் ரமலானுடைய முதல் பிறை பார்க்கப்பட்டதுக்கப்புறம் மக்காவில் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய ஊர்களுக்கும், அதே மாதிரி மதீனா மற்ற என்னென்ன ஊர்கள்லாம் இருக்குதோ இஸ்லாமிய அந்த ஹிலாஃப் ஹிலாஃபத்து கீழே அந்த எல்லா ஊர்களுக்கும் அந்த எல்லா பகுதிகளுக்கும் சர்க்குலர் அனுப்பி நம்ம வந்து துல்ஹஜ் பிறையை பார்த்துட்டோம், ஒன்றாவது பிறையை பார்த்துட்டோம், அதனால் இன்ன நாள் தான் வந்து அரஃபா நாள். அதே மாதிரி ரமலானுடைய முதல் பிறையை பார்த்துட்டோம், இன்ன நாள் தான் வந்து கடைசி அந்த ஒற்றைப்படை இரவுகள் வரும் என்கின்ற மாதிரி ஏதாவது ஆணை பிறப்பித்தார்களா? அது மாதிரி ஏதாவது வந்து அறிவிப்பு செய்தார்களா மக்கள் மத்தியில்? அப்படி எதுவும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கா என்று பார்த்தீங்கன்னா அப்படி எந்த விதமான ஒரு தகவலும் இல்லை.
அப்போ நமக்கு என்ன விளங்குது? முதல் விஷயம் நம்ம பார்க்குறோம், இப்படி ஒரு ஏற்பாடு ரசூலுல்லாவின் புறத்திலிருந்தும் சொல்லப்படலை, நான்கு கலீஃபாக்களும் செய்யலை. அவங்களுக்கு அப்புறம் வந்து இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் இப்படி ஒரு முறையை வந்து என்ன செய்யலை, பிற பிற பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொன்னதாகவும் நம்ம பார்க்க முடியல. ஆகவே தான் சொல்கிறோம், இது வந்து எல்லா மக்களும் ஒரு நாள் குறிப்பிட்ட நாளில் அந்த லைலத்துல் கத்ரை அடைவதற்கு அனைவருமே என்ன ஆயிடணும், ஒரு பகுதியில் பார்த்தா சவுதியில் பார்த்தா எல்லாம் அதுக்காக நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அரஃபா நோம்பி அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறதுக்கு இது ஒரு வாதமே இல்லை. ஏன் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்ததுன்னு சொன்னால் இப்படி தான் நம்ம செயல்படணும், மக்காவின் பார்த்ததன் அடிப்படையில் தான் பிற பகுதியில் வாழக்கூடிய மக்கள் செயல்படுத்தணும்னா ரசூல்லா அது குறித்து அறிவித்து தந்திருப்பாங்களே, நான்கு கலீஃபாக்கள் அது மக்களுக்கு ஒரு சர்க்குலராக அனுப்பியிருப்பாங்க, ஆணையாக பிறப்பித்திருப்பாங்களே. அப்படி எந்த ஒரு சம்பவமும் நடக்கலையே, அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே. இப்போ இதை நம்ம முதல் பாயிண்டாக பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது விஷயம் என்ன, பைஹக்கில் வரக்கூடிய அறிவிப்பில் நம்ம முன்னாடியே பல சந்தர்ப்பங்களை தெரியப்படுத்திருக்கிறோம். மஸ்ரூக் என்ற தாபை ஆயிஷா ரதியல்லான்ட்டு வர்றாங்க. வரும்போது ஆயிஷா ரதியல்லான் அவர்கள் மதீனாவில் அன்று மக்கள் எல்லாம் அரஃபா நோன்பு வச்சிருக்கிறாங்க, அவங்களோட ஆயிஷா ரதியல்லாஹு நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஆனால் மஸ்ரூக் என்ற தாபை என்ன சொல்கிறாங்க, இல்லை இன்றைக்கி மக்காவில் வந்து துல்ஹஜ் பத்தாவது நாளாக இருக்கும், நேற்று அவங்க அரஃபா வச்சுருப்பாங்க, இன்றைக்கி பத்தாவது நாளாக இருக்குன்னு தான் நான் இன்றைக்கி நோன்பு வைக்கலன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள், அவங்க சொல்கிறாங்க, அந்நஹர் யோம யன்ஹருன் நாஸ் வல் ஃபித்ரு யோம யுஃப்திருன் நாஸ். பெருநாள் அந்த அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்ற நாள் என்பது மக்கள் என்னைக்கு அறுத்து பலியிடுறாங்களோ அந்த நாள் தான். நோன்பை விடக்கூடிய நாள் என்பது மக்கள் என்னைக்கு விடுறாங்களோ அதுதான் நோன்பை விடக்கூடிய நாள். நாங்கள் அப்போது நம்ம பகுதியில் வாழக்கூடிய மக்கள் என்னைக்கு அதை முடிவு பண்ணுறாங்களோ அதன் அடிப்படையில் தான் செயல்படணும்னு சொல்லிட்டு சஹாபாக்களுடைய புரிதலை பார்க்குறோம். அதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்போது இப்போ பாருங்கள், இதுக்கும் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் இது இருக்குது தூரம். அப்போது இன்றைக்கி நம்ம சொல்கிற மாதிரி இல்லை, அங்கே வந்து ஒற்றைப்படை இரவுகள் நம்ம சவுதி அடிப்படையில் தான் செயல்படுத்தணும், அதே மாதிரி வந்து அரஃபா நோம்பி அந்த அடிப்படையில் தான் செயல்படுத்தணும்னா துல்ஹஜ் ஒன்றாவது பிறையை பார்த்ததுக்கப்புறம் அவங்க அறிவிச்சிருக்கலாமே, மதீனாவுக்கு தகவலை தெரியப்படுத்திருக்கலாமே, கவர்னர்கள் மூலமாக பிறையை பார்த்துட்டோம், துல்ஹஜ் பிறை ஒன்றை பார்த்துட்டோம், ரம்லான் ஒன்று பிறையை பார்த்துட்டோம் தெரியப்படுத்தலாமே. இப்போ இந்த சம்பவமே தெரியப்படுத்துது இப்படி ஒரு முறையாக அவங்ககிட்ட இருந்தது இல்லைன்னு சொல்லி இது தெளிவான ஆதாரம். இப்போ என்ன விளங்குது, சஹாபாக்கள் அவங்கவுங்க காலத்தில் அவங்கவுங்க பகுதியில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவங்க பார்த்த பிறையை வைத்து அவங்க வந்து பெருநாளையும் நோன்பையும் வைத்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதுதான் என்ன சரியான வழிமுறை. அப்போ மக்கள் என்னைக்கு அரஃபா நோன்பு வைக்கிறாங்களோ அதுதான் அரஃபா நோன்பு. நம்ம பகுதியில் என்னைக்கு பிறை ஒம்போதில் வைக்கிறோமோ அதுதான் அரஃபா நோன்பு. அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு தெரியப்படுத்துகிறாங்க. நீங்கள் அரஃபான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, யூகிக்கிறதோ சந்தேகத்தின் அடிப்படையிலையோ அல்லது அங்கே இருக்குமோன்ற அடிப்படையில் நீங்கள் வைக்க வேண்டாம். நம்ம பகுதி மக்கள் என்ன செய்கிறாங்க, என்னைக்கு வந்து அறுத்து பலியிறாங்களோ அதுதான் அறுப்புக்குரிய நாள், என்னைக்கு நோன்பை விடுறாங்களோ அதுதான் நோன்பு விடக்கூடிய நாள்னு சொல்கிறாங்க. இப்போ இவ்வளோ தெளிவாக சொல்லப்பட்டதுக்கப்புறம் இல்லை நம்ம வந்து அரஃபா நோன்புக்காக வேண்டி நம்ம வந்து சர்வதேச பிறை நிலைப்பாட்டில் போனோம், மக்கள் பெரும்பான்மையினர் வந்து ஊர் பிறையை சரி கண்டாலும் ஃபிக்கில் அதை தான் அறிஞர்கள் வந்து அதை சொல்லியிருந்தாலும் அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது என்று போர்வ அதுதான் நம்ம என்ன செய்வோம், சர்வதேச பிறையை தான் எடுப்போம்னு சொல்கிறது சரியான கருத்தல்ல அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், மூணாவது இப்போ இந்த சர்வதேச பிறையை நியாயப்படுத்துறதுக்கு யாரெல்லாம் இந்த வாதத்தை வைக்கிறாங்களோ, இந்த ஒற்றைப்படை இரவுகள் சவுதியின் அடிப்படையில் வைக்கணும், அரஃபா மைதானத்தில் ஆஜிகள் கூடுறது, அதனால சவுதியின் அடிப்படையில் சர்வதேச பிறையை கொண்டாடணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் நம்ம என்ன ஒரு கேள்வி கேட்குறோம். சவுதியை விட சில மேற்கு மேற்கில் உள்ள சில நாடுகள் வந்து முன்னாடியே பிறையை பார்த்துடுறாங்க. இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லாமா அஹமது ஷாக்கிர் ரஹிமவுல்லா அதை பற்றி தெரியப்படுத்துகிறாங்க. எகிப்தில் வந்து துல்ஹஜ் ஒன்றாவது பிறையை பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் சவுதிக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. அவங்க அந்த தகவலை ஏற்றுக்கல. அப்போது என்ன செய்யணும்? இப்போ அந்த தகவலை ஏற்றுக்க சவுதி என்ன அவங்க உள்ளூர் பிறையை சரி காணக்கூடியவங்க, சவுதி வெளியிருந்து வரக்கூடிய தகவலை எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ அந்த அடிப்படையில் அவங்க என்ன செய்கிறாங்க, அதை ஏற்றுக்கல. அப்போ அந்த ம எகிப்து மக்கள் என்ன செய்யணும் அந்த வருஷம்? அப்போ நம்ம வந்து சர்வதேச பிறைன்ற நிலைப்பாடு தான் சரி, அப்படி தான் எல்லா இடத்தையும் செயல்படுத்திட்டு போனோம் அப்படின்னா அப்போ அவங்க வந்து அரஃபா நோன்பு என்னைக்கு வைப்பாங்க? அவங்க அரஃபா நோன்பு வைக்கிற அன்னைக்கு வந்து மக்கள் ஹாஜிகள் அரஃபாலே வந்திருக்க மாட்டாங்களே. அவங்க என்னைக்கு பெருநாளை கொண்டாடுறாங்களோ துல்ஹஜ் பத்தில் எகிப்தில், அன்னைக்கு தான் வந்து மக்கால ஹாஜிகள்லாம் அரஃபால கூடுறாங்க. அப்போ அவங்க என்ன செய்ய அந்த வருஷம் அரஃபா நோன்பு வைக்க மாட்டாங்களா? அல்லது வந்து அரஃபா நோன்பு இன்னைக்கு தான் ஹாஜிகள் கூட்டிட்டாங்கன்றதுக்கு பெருநாளை கொண்டாடாமல் இருப்பாங்களா? அப்போ ஒரு நாள் யாரெல்லாம் வந்து சவுதியை விட முன்னாடி போகிறாங்களோ, இன்றைக்கும் ஆப்பிரிக்கா நாடுகளில் பிறை பார்க்கப்படுது ஒரு நாளைக்கு முன்னாடி. அப்போ அவங்க நிலைப்பாடெல்லாம் என்ன? அப்போ அவங்க நோன்பு விட்டுருணுமா? அவங்க வந்து அரஃபா நோன்பு வைக்க மாட்டாங்களா? பெருநாள் கொண்டாடாமல் அவங்க வந்து என்ன செய்யணும், காத்திருக்கணுமா? அப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த அடிப்படையில் பார்த்தாலும் இந்த வாதம் ஏற்புடையதே இல்லை. அடுத்து நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். என்னென்னு சொன்னால், லைலத்துல் கத்ர் இரவை பொறுத்த வரைக்கும் அதில் இரண்டு மூன்று விதமான நிலைகள் இருக்கின்றது தெரியப்படுத்தணும். ஒரு அறிவிப்பில் என்ன வருது, ரசூலா சொல்கிறாங்க, தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாகிர், ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவு தேடுங்கன்னு ரசூலா சொன்னாங்க. ஒற்றைப்படை இரவுகளை தேடுங்கன்னாங்க. இன்னொரு ஹதீஸ் ரசூலா சொல்கிறாங்க, தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் அஷ்ரில் அவாகிர் மின் ரமதான், ரமதானுடைய கடைசி பத்து நாளை நீங்கள் என்ன செய்யுங்க, லைலத்துல் கத்ர் வந்து தேடுங்கன்னாங்க ரசூலா. அப்போ ஒரு ஹதீஸில் ஒற்றைப்படைன்றாங்க, இன்னொரு ஹதீஸில் ஒற்றைப்படை இரட்டைப்படைன்னு ரெண்டுத்தையும் குறிப்பிடாமல் பொதுவாக தேடுங்கன்றாங்க. அதில் ஒற்றைப்படையும் வந்துடும், இரட்டைப்படையும் வந்துடும். இன்னொரு நிலையை பார்க்குறோம். அபு சைத் அல் குத்ரி என்ற சஹாபி தெளிவாகவே சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் சாசம் சொன்னாங்களே, நீங்கள் கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகள் தேடுங்கன்னு சொன்னால் அது இரட்டைப்படையைத்தான் குறிக்குது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு விளக்கமும் நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இந்த ஹதீஸ் சஹி முஸ்லீம்லையும் வருது. அப்போது இதில் நமக்கு என்ன விளங்குது, லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒற்றைப்படை இரவுகளில் மட்டுமல்ல இரட்டைப்படை இரவுகள்லையும் வரும், அது மாறி மாறி வரும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வாதத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் நாம் சர்வதேச பிறையை வந்து ஒற்றைப்படை இரவை வைத்து மக்காவில் வந்து பிறையை பார்த்துட்டாங்க, அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் வந்து நோன்பையும் பெருநாளையும் வைக்கணும்னு சொன்னால் இந்த வாத இந்த அடிப்படையில் பார்த்தாலும் என்ன ஏற்புடையதல்ல. ஏன் லைலத்துல் கத்ர் என்பது இரட்டைப்படை இரவுகளில் கூட வரும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வாதமும் நிற்காது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஒரு விஷயம் என்ன, எந்த அறிஞர்கள் எல்லாம் இந்த அறிஞர்களை சில பேர் கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. ஃபிக்கில் ஊர் பிறையா சர்வதேச பிறையா அப்படின்ற விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. இந்த கருத்து வேறுபாடு கொண்ட அறிஞர்கள் கூட சர்வதேச பிறையை சரிகாணக்கூடிய அறிஞர்கள் கூட என்ன செய்யுதில்லை, இங்கே வந்துக்கிட்டு சர்வதேச பிறை நிலைப்பாட்டை சரிகாண்பதற்கு லைலத்துல் கத்ர் இரவையோ அல்லது அரஃபா நோம்பியோ கொண்டு வந்து இதுவும் ஒரு ஆதாரம்ன்ற மாதிரிலாம் வைக்கல. இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் இதை யார் இன்னைக்கு ஆதாரமாக வைக்கிறாங்க, இவங்க தான் இதை பிரதானமாக சுட்டி காட்டுறாங்க. அப்படிலாம் அவங்க என்ன செய்யலை, வைக்கல. மற்ற பொதுவான ஆதாரங்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்கள், பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்க என்கின்ற பொதுவான ஆதாரங்கள் மற்ற விஷயங்களை வச்சு என்ன செய்கிறாங்க, இது குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமல்ல பொதுவானது, இப்படித்தான் அவங்க ஆதாரங்களை வச்சிருக்காங்க. தவிர இது மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் வச்சு என்ன செய்யலாம், அவங்க தன்னுடைய ஆதாரங்களை நிறுவலை அப்படின்றத பார்க்குறோம். இப்போ எந்த மக்கள் இதை ஒரு பிரதான ஆதாரமாக காட்டுறாங்களோ இது அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன்னா இது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்ததுன்னு சொன்னால் ரசூல்லாவே அவங்க வாழக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு இது குறித்து அறிவித்து கொடுத்துருப்பாங்க. நான்கு ஹலீஃபாக்கள் இதை பற்றி மக்களுக்கு அறிவிப்பாகவே செஞ்சிருப்பாங்க. மக்கால பிறை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லா மக்களுக்கும் சர்க்குலர் அனுப்பி பிறையை பார்த்துட்டுன்னு தெரியப்படுத்திருப்பாங்க. அப்போ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் அவங்களே தரல. மேலும் பாருங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸினுடைய ஹதீஸை பார்க்குறோம். சிரியால பார்த்த பிறையை அவங்க ஏற்றுக்கல. அப்போ என்ன விளங்குது, சஹாபாக்கள் அவங்க அவங்க பகுதியில் பார்த்த பிறையின் அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் இருந்துன்னா எல்லாரும் ஒரே நாளில் வந்து லைலத்துல் கத்ர் இரவு அடைவதற்காக வேண்டி ஒற்றைப்படை இரவுகளில் ஒரே மாதிரி வந்து போனோம். அதே மாதிரி அந்த அரஃபா மைதானத்தில் கூடும்போது எல்லா மக்களும் அந்த குறிப்பிட்ட நாள் தான் நோன்பு வைக்கணுன்றதெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்ததுன்னு சொன்னால் இது குறித்து முன்னரே அவங்க அதுக்கான முயற்சிகளை எடுத்திருப்பாங்க. அப்படி எந்த ஒரு தகவலும் எடுத்ததாக பார்க்க முடியல. எனவே இது போன்ற ஆதாரங்களை வைத்து சர்வதேச பிறையை வந்து சரிகாண்பதற்கு எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லை, அதற்கான வழிகள் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறோம். எனவே சஹாபாக்கள் அவங்கவுங்க பிறையின் அடிப்படையில் அவங்கவுங்க பகுதியில் என்னைக்கு அரஃபான்னு முடிவு பண்ணாங்களோ அதன் அடிப்படையில் செயல்பட்டாங்க. அதை தான் ஆயிஷானுடைய ஹதீஸ்லையும் பார்க்குறோம். அவங்க ஊர் வாழக்கூடிய ஊரில் என்று வந்து கடை ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் வருதோ அங்கே தான் ஒற்றைப்படை இரட்டைப்படை என்ன செய்தாங்க, அவங்க செயல்பட்டாங்கன்றதை பார்க்குறோம். ஆகவே அதன் அடிப்படையில் நாமளும் செயல்படணும். அது தொடர்பான விஷயத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.